மனிதனின் வேட்கை மூன்று நிலையிலே தான் இருக்கிறது. ஒரு மனிதன் தன் வயிற்று பசிக்காக உழைக்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னோடு இருப்பவர்களுடைய பசியை ஆற்ற வேண்டும். ஒரு மனிதன் நல்ல உடை உடுத்தி சமுதாயத்திலே கௌரவமாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் பார்க்குறோம், எவ்வளோ சொத்து இருந்தாலும் போதவில்லை அப்படிங்கிற ஒரு ஆசையினால் தொடர்ந்து என்னென்ன தவறுகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து சொத்து சேர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கு மூச்சு நின்று போனால் சொத்து எங்கே போச்சுன்னு தெரியாது. ஆனால் நிறைய பேர் அந்த மூச்சு இருக்கிற வரை அவங்க ஆடுற ஆட்டம் இருக்குது, மிகப்பெரிய போராட்டம். எத்தனை பேரை அழித்து விடுகிறார்கள், எத்தனை பேரை வாழ விட்டாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் கொக்கரிக்கிறதும் கொண்டாடுறதும் நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எதை பேசணும், எதற்காக பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. தான் ஒருத்தந்தான் பலசாலி, யாரும் நமக்கு எதிரி இல்லை, நாம் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆளுமைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க மாளும் பொழுது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த ஜடமாக போயிடும். இந்த ஜடத்தை வச்சுக்கிட்டு யாரும் ஒன்றும் திருப்பி பயன்படுத்த முடியாது. பயன்படுத்த முடியாமல் போகக்கூடிய இந்த ஜடத்துக்குள்ள மூச்சு இருக்கிற வரை அவங்க பண்ணுற ஆட்டத்தை நினச்சி பார்க்கணும். இறந்தால் பிணம், இருந்தால் தான் நம்ம நல்ல மனிதன்ற வார்த்தையை கேட்க முடியும். சொத்து இருக்கிறதுனாலும் பொய்யான புகழுக்கு நாம் ஈடுபட்டுறக்கூடாது. தர்மத்தை நிலைநிறுத்தணும், மற்றவர்கள் மனம் நோகாமல் பேசணும், நல்லதையே மற்றவங்களுக்கு வழிகாட்டணும். இதை சிந்திக்கணும். இதை சிந்திக்க வைப்பதற்கு அவரை சுற்றியுள்ளவர்கள் முக்கிய காரணமாக இருப்பாங்க. ஆகையினால் நாம் யாரோட பழகிறோமோ அதை கவனத்தில் கொள்ளணும். காசுக்காக நாம் மண்டியிடக்கூடாது, கடமைக்காக பயந்து ஓடிடக்கூடாது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மனிதனும் வாழ ஆரம்பித்தோம்னா இந்த நாடு, இந்த உலகம் அமைதி பூங்காவாக இருக்கும். அப்படிப்பட்ட அமைதி பூங்காவை நாம் அமைக்க முற்படுவோமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.